Prithviraj Sukumaran இயக்கத்தில் mohanlal நடிப்பில் வெளிவந்திருக்கும் லூசிபர் டூ எம்புரான் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளிவந்தது தான் லூசிபர். அந்த படம் வந்தப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி வருது அந்த படம். நம்ம பார்த்தோமே பில்டப் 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 அந்த மாதிரி நம்ம கேஜிஎஃப் படங்களுக்கெல்லாம் முன்னாடியே வந்த படம் தான். பயங்கர பில்டப்போட ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்தாரு mohanlal. ஏன்னா mohanlalுக்கு புலிமுருகன்லாம் வந்த டைமில் இது வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக்காக மாஸாக இருந்த படம் தான் லூசிபர். அந்த லூசிபர் ஒன்று நம்ம பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா அந்த அவருக்கு அந்த பழைய காரில் வர்ற ஸ்டைல் ஆகட்டும், அந்த வேட்டியை மடிச்சு கட்டுற ஸ்டைல் ஆகட்டும், அதெல்லாம் ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. கேரளா அரசியல் அப்படியே டச் பண்ணி குடும்பக்குள்ளே போய் குடும்பத்துக்குள்ளே அப்படியே டச் பண்ணி அப்படி வர படம் தான் அது. அது கிளைமேக்ஸில் அதுக்கப்புறம் அப்படியே பயங்கரமாக கமர்ஷியல் மசாலாவாக அரைச்சி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் லூசிபர் டூ எம்புரான் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களும் சரி அவளோட இன்றைக்கி வந்து வீர தீர சூரன் படம் ரிலீஸ் ஆகலையா, அதனால் வந்து சரி அங்கே போனால் டிக்கெட் வரவங்களாம் அந்த படம் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்களா, இந்த படம் இருக்குது போகிறீங்களா இல்லை காசு வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு. சரி ஓகே லூசிபர் எப்படி நம்ம பார்த்து தான் ஆகணும், லூசிபரை பற்றி பேசி தான் ஆகணும். அதனால் அந்த படம் பார்க்கணுன்னு அவளோட போய் படம் பார்த்தோம். படம் பார்த்த உடனே ஃபஸ்ட் ஹாப் அடா எப்பா சாமி டேய் படமாக பண்ணி வச்சுருக்கீங்க, ஆ இது தமிழ் படமா மலையாள படமா இங்கிலீஷ் படமா ஹிந்தி படமா? ஆ தமிழில் கொஞ்சம் பேசுகிறீங்க, இங்கிலீஷில் கொஞ்சம் பேசுகிறீங்க, அதுக்கப்புறம் திடீர்னு ஹிந்தியில் கொஞ்சம் பேசுகிறீங்க. ஃபஸ்ட்டாக ஃபுல்லாக சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் சீன், சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பில்டப் சீனு, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் கேரக்டர் வந்து பேசுது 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 பேசியே படத்தை கொண்டு போகிறாங்க. இந்த மாதிரி லூசிபர் ஒன்று நாங்கள் பார்த்துட்டு மே சிலிர்த்து போனோம். எங்களுக்கு இந்த லூசிபர் டூ எம்புரானை பார்த்துட்டு டேய் அப்பா நீ எம்புட்டுக்கும் லாய்க்கில்லாதவனான்னு தோணுச்சு நமக்கு மனசுக்குள்ளே. என்னென்னா இவங்க வெத்து பில்டப் இந்த படம் ஃபுல்லாகவே. mohanlalே ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் வராரு. எடுத்தவுடனே பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜுக்கே ஒரு பிரச்சனை, சின்ன வயசு பிரச்சனை. அதுவும் பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் அது ஏதோ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி காமிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சம்மந்தம் இல்லாமல் எல்லாம் முஸ்லீம்கள்லாம் போட்டு அடிக்கிறதும், முஸ்லீமை வந்து ஏதோ பண்ணுறதும், அந்த அந்த அது அது வாழும் தெரியாமல் தலையும் தெரியாமல் நம்ம ஒரு விஷயம் நடக்கல, அந்த மாதிரி நமக்கு என்னன்னே புரியாது. ஏதோ ஒரு கலவரம் நடக்கும், அந்த கலவரத்தில் தப்பிச்சு போவாங்க. ஒரு கோட்டையில் வந்து ஒரு ராணி அம்மா இடம் கொடுப்பாங்க. இடம் கொடுத்தவங்க திருப்பி அந்த கலவரக்காரன் வந்து அவனை அழித்து நாசம் பண்ணி அவங்க குழந்தை பொட்டி பெண்கள் வயசானவங்க எல்லாரையும் போட்டு அடித்து அதில் பிருத்திவிராஜ் தப்பிச்சு வந்துடுவார். இதுவே இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் போகுது. இதுவே ஒரு கதை முடிஞ்ச மாதிரி இருக்குது நமக்கு. அப்பா சாமி என்னடா இது, ஒருத்தன் பழி வாங்கிறதுக்கு ஒரு சீன் எடுக்கணும், அதுக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் நம்மளை போட நொந்து நூலாக்கி வச்சுறாங்க. ஒரு படம் பார்த்த மாதிரி அதுவே திருப்தியாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா அரசியலுக்கு வராங்க. இது ஒரு பில்டப்பு, பிருத்திவிராஜ் டொவினோ தாமஸுக்கு ஒரு பில்டப்பு, மஞ்சு வாரியருக்கு ஒரு பில்டப்பு, அடுத்து மோகன்லாலுக்கு பில்டப்பு பில்டப்பு பில்டப்பு. படம் ஃபுல்லாக மோகன்லால் காமிக்கிற சீன் நடக்கிறது, கண்ணில் கண்ணாடி இப்படி அது ஒரு சீனு, கண்ணில் கண்ணாடி இப்படி ஆட்டுறது ஒரு சீனு, காலில் நடக்கிறது ஷூ ஒரு சீனு, பார்க்குறது ஒரு லுக்கு ஒரு சீனு, இந்த மாதிரி ஒவ்வொரு சீனு சீனு வச்சு படம் ஃபுல்லாக மோகன்லால ஒரு ரோபோ மாதிரியே பயன்படுத்தியிருக்காங்க. ரோபோ என்ன பண்ணுவோம், சொல்கிற வேலையை மட்டும் தானே செய்யும். அதனால் ஒரு மோகன்லால் வந்து அவர் சொல்கிற வேலையை மட்டும்தான் அழுங்காமல் குலுங்காமல், அது ஃபைட் கொடுக்குற கன்று தான். அதை அப்படியே ரோபோ என்ன பண்ணுமோ அந்த ரோபோ மாதிரியே பண்ணியிருக்காரு. சரி, அது ரோபோ மாதிரி பண்ணட்டும், ஏதாவது பண்ணி போட்டோம், கதைக்கு எதனா யூஸ்ஃபுல்லாக இருக்கா, புரோஜனமாக இருக்கான்னு பார்த்தா ஒரு புரோஜனமும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம half an hour one hour கழிச்சு தான் இவர் வர்றாரு. யார் இவர் யாருன்னே தெரியாது. மோகன்லால் இன்டர்நேஷ்னல் டானா இல்லை அட்லீஸ்ட் மிலிட்ரி, திடீர்னு மிலிட்ரிலேருந்து காட்டுறாங்க. திடீர்னு அங்கே பார்த்தீங்கன்னா லண்டனில் போயிட்டு அங்கே உளவுத்துறைக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, திடீர்னு சைனா போகிறாரு, திடீர்னு ரஷ்யா வராரு, திடீர்னு ஈரான் போகிறாரு, ஈராக் போகிறாரு. இந்த மாதிரி இருக்கிற எல்லா இன்டர்நேஷ்னல் கண்ட்ரியும் போயிட்டு அங்கங்கே போயிட்டு எல்லாரையும் போட்டு தள்ளுங்கிறாரு. இவர் யாருப்பா இவர்? அந்த கே படத்துலேயே கேட்பாங்க, நீ யாருங்க அப்படின்னு. அந்த மாதிரி நாங்களும் எப்பா நீ யாருப்பா நீ இன்டர்நேஷ்னல் டான் எல்லாரையும் போட்டு தள்ளுங்கிறியே, நீ யாருன்னு தெரியாமல் திருப்பி கேரளாவுக்கு வருவார். கேரளாவுக்கு வந்தால் சம்மந்தம். இப்போ நம்ம பாலகிருஷ்ணா படம் வந்து ஒரு பில்டப் இருக்குல்ல, பாலகிருஷ்ணா பில்டப் பண்ணால் நம்ம ஒத்துக்குவோம். ஆனால் இவங்க வரவங்க போகிறவங்களாம் பில்டப் பண்ணி நம்மளை சாவடிக்கிறாங்க, நொந்து நூலாக்குறாங்க பார்த்தீங்களா? அதுதான் படத்தோட உச்சக்கட்ட கொடுமை. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஹிந்தியும் இங்கிலீஷும் தமிழும் கலந்து நம்மளை நோகடிச்சு நொந்து நூலானது. வெறும் டைலாக் டைலாக் பேசியே பில்டப் கொடுத்தே நம்ம ஃபஸ்ட் ஹாஃப் கொடு. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் கதைக்குள்ளே போனாங்க. தம்பியே திருப்பி தப்பு பண்ணுவார் அரசுக்குள்ளே, அது அக்கா திருப்பி வருவாங்க, அக்காவை போட்டு தள்ள பார்ப்போங்க. மோகன்லால் வந்து காப்பாற்றுவார். மோகன்லால் வந்து போட்டு தள்ளின பெரிய டானோட தம்பி ஒரு தம்பி கிளைமேக்ஸில் வந்து மோகன்லால் தம்பியை போட்டு பண்ணிவிட்டு உன்னை விட மாட்டேன், நீ எங்கே இருந்தாலும் உன்னை வந்து போட்டு தள்ளுவேன்னுவார். அதுக்கப்புறம் பிருத்திவிராஜ் அந்த பழைய வில்லனை பழி வாங்குவார். இதுதான் லூசிபர் டூவோட கதை, எம்புரானோட கதை. உண்மையிலே மியூசிக் இந்த படத்துக்கு இந்த பில்டப் சீனுக்கெல்லாம் வந்து தீபக் தேவ் நல்லா பண்ணியிருக்கீங்க. உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. தீபக் தேவ் தான் கொஞ்சம் நம்மளை காப்பாற்றினார், இல்லைன்னா ஐயோ ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் கேமரா ஒர்க்கு, கேமரா ஒர்க்கெலாம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. எல்லா சீனுமே நல்லா மாசாக சூப்பராக பண்ணியிருந்தார். ஏன்னா நம்ம கேஜிஎஃப் ஆரம்பித்து அதுக்கப்புறம் சாலாறு ஏகப்பட்ட படம் பார்த்துட்டோம். பார்த்து பார்த்து நமக்கு இப்போ சலிப்பாகி போச்சு, பில்டப் பண்ணவே கடுப்பாகி போகுது. இவங்க சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத பில்டப் பண்ணுறப்ப தான் நமக்கு எரிச்சல் கோவம் வருது இந்த படத்தில் பார்க்குறப்போ. அதே மாதிரி கேமரா நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. உண்மையிலே சுஜித் வாசுதேவ் அவருடைய ஒர்க்கு பர்ஃபெக்டாக நீட்டாக இருந்தது. அந்த அவரும் பாராட்டலாம். மியூசிக் டைரக்டர் கேமராமேனை ரொம்ப பாராட்டலாம். இதில் பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ் பிரதர் நடிச்சிருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா இந்திரஜித். அதில் வந்து ஒரு சீன் வரும். அவர் உடனே வந்து மோகன்லாலை மீட் பண்ணோம், அவர் வந்து ஸ்டீபனை போய் மீட் பண்ணோம் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா ஸ்டீபன் தான் அவர் கேரக்டர் நேமு. உடனே இவருக்கு உடனே அப்படியா சொல்லிட்டு ஒரு இங்கேருந்து எங்கே கேரளாலேருந்து மும்பைக்கு போவார். மும்பையிலேருந்து எங்கே போவார் தெரியுங்களா? ஒரு ஃப்ளைட் ஏறுவார், திருப்பி இன்னொரு ஃப்ளைட் ஏறுவார், திருப்பி இன்னொரு ஹெலிகாப்டர் ஏறுவார். எப்பா சாமி, ஒரே ஒரு சின்ன சீனு, இதுக்கு அவருக்கு போயிட்டு மீட் பண்ணிட்டு அப்புறம் மோகன்லால் கிட்ட போய் மீட் பண்ணி சரி ஏதோ ஒரு முக்கியமான அந்த சீன் ஒரு டெவலப் ஆகும்னு பார்த்தா அவர் பார்த்துட்டு நீ எதுக்கு வந்தேன்னு தெரியுமா, நானே சொல்லிட்டா சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இது பாரு இதெல்லாம் வந்து நீ கரெக்டாக தெரிஞ்சுக்க, சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவேன், தெரிஞ்சுக்க வேண்டிய நேரத்தில் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்றாரு. அடக்கடவுளை, இதுக்கையா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் சீன் போகுது. இங்கேருந்து அவர் கப்பலில் மும்பைக்கு போவாராம், மும்பையிலேருந்து அங்கே ஃப்ளைட்டில் ஒரு நாட்டுக்கு போகிறான், என்ன நாடுன்னு தெரியாது. அப்புறம் இன்னொரு ஃப்ளைட்டில் இன்னொரு நாட்டுக்கு போகிறான், இன்னொரு ஃப்ளைட்டில் இன்னொரு நாட்டுக்கு போகிறான், திருப்பி அங்கே மோகன்லால் மீட் பண்ணுவாராம். இதுக்கு இவ்வளோ மொக்க சீனை இவ்வளோ பில்டப் பண்ணி காமிச்ச பார்த்தா அது மாதிரி தான் இந்த படத்தில் எல்லா சீனையுமே மொக்க சீன் தான். அதை பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி மிருகத்தை பார்த்தாங்க, ஆனால் அதனால் முடியல. பிருத்திவிராஜ் வந்து உண்மையிலேயே லூசிபர் ரொம்ப நல்ல படம், அதை நான் ரசித்து பார்த்தேன். இந்த படத்தில் என்னால் ரசிக்க முடியல, பார்க்கவும் முடியல. பிருத்திவிராஜ் அடுத்த படமாவது கொஞ்சம் நல்லா பண்ணுங்கள், இல்லைன்னா அதை படம் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் அழகாக சூப்பராக நடிக்கலாம், செம்மையாக நடிக்கிறீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மோகன்லால் சார் என்ன சார் நீங்கள் அதுக்குன்னு காசு கொடுத்து வரவங்களை இப்படியே நீங்கள் நோக அடிப்பீங்க? ரோபோ மாதிரி பேசுகிற எல்லா டைலாகும் எல்லாம் வெத்து டைலாக்கும் வெத்து சீனு. அதனால் வந்து லூசிபர் டூ எம்புரான் சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் வந்து எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. உங்களுக்கு பிடிச்சா இல்லை இந்த படத்தில் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து தைரியமாக கேட்கலாம். அதனால் வந்து லூசிபர் டூ எம்புரான்னு பேர் வச்சுட்டு எம்பூட்டு எங்களை நோக அடிச்சிங்க.